பிரியமானவர்களே, இந்த பெரும் காற்று என்பது இரண்டு வகையான காற்றை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஒன்று தூய ஆவியாரை குறிக்கும், இரண்டாவது தீய ஆவியை குறிக்கும். தூய ஆவியார் பெருங்காற்றாய் வரும்பொழுது அங்கு ஒரு புது வாழ்வை கொடுப்பார், புது வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார், ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். ஆனால் தீய ஆவி வரும்பொழுது ஒரு பெரும் அழிவை மட்டுமே கொண்டு வரும். இன்றைக்கு இந்த அழிவு எப்படி உங்களுடைய வாழ்க்கையில வருகிறது? யோபு பக்தன் ஆண்டவரை முழுமையாய் நம்பி வாழ்ந்த மனிதன். இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட ஒரு மகா பெரிய காற்று வீசியது. அதை யோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவசனத்திலே வாசிக்க கேட்போம்.
அப்போது திடீரென பெருங்காற்று பாலை நிலத்திலிருந்து வீசி வீட்டின் நான்கு மூலைகளிலும் தாக்கியது. வீடு இளைஞர்கள் மேல் இடிந்து விழ அவர்களும் மடிந்து விட்டனர்.
ஹல்லேலூயா, Praise Lord.
ஹல்லேலூயா. Praise Lord.